தித்திக்கும் தேன் தமிழ் திக்கெட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். நான் இன்று கல்விச் சுடரொளியாம் கர்ம வீரர் காமராசரை பற்றி பேச வந்துள்ளேன். யாதானும் நாடாமால் ஊராமால் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு என்ற வள்ளுவரின் வாக்கினையொட்டி ஒருவன் சாகும் வரையில் கற்காமல் இருந்துவிடக் கூடாது என்று கூறிய முனைப்போடு வாழ்ந்து காட்டியவர் கர்ம வீரர் காமராசரே. கல்வியின் சுவையை தான் சுவைக்காவிட்டாலும் மற்றவர் பெறுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். கற்றது கையளவு என்றாலும் அவர் பயின்றது பாரளவாக இருந்தது. தனது உழைப்பினாலும் தொண்டினாலும் படிப்படியாக உயர்ந்த இவர் பெருந்தலைவர், படிக்காத மேதை, கல்வி கண் திறந்தவர், கர்ம வீரர் என்ற பல்வேறு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகின்றார். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும், அதுபோல வயிறு நிறைந்திருந்தால் தான் கல்வி கற்க முடியும் என்று இலவச மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். மாடு மேய்க்கும் சிறுவனையும் ஏடு தூக்க வைத்து அழகு பார்க்க அரும் பாடுபட்டவர். இதற்காகவே தமிழகத்தில் இலவச கட்டாய கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். குறிப்பிட்ட வர்க்கமே குலக்கல்வி திட்டத்தின் மூலம் கல்வி பயின்ற அக்காலத்தில் அனைவரும் சமமாக கல்வி கற்க வேண்டும் என்று அத்திட்டத்தையே ரத்து செய்துவிட்டு இலவச கல்வியை உருவாக்கினார். அறியாமையால் இருண்டு கிடந்த தமிழகத்திற்கு கல்வி சுடரை ஏற்றி வைத்து கல்வி கண் திறந்த கார் முகில் கண்ணன் ஆவார். கல்வி வளர்ச்சி ஒன்றே நாட்டின் வளர்ச்சி என்று கருதி அயராது பாடுபட்டார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஏழு சதவீதமாக இருந்த கற்றோர் எண்ணிக்கை காமராசர் ஆட்சி காலத்தில் முப்பத்து ஏழு சதவீதமாக உயர்ந்தது. லட்சக்கணக்கான குடும்பங்களில் முதன்முறையாக கல்வி கால் வைத்தது. சென்னை ஐஐடி தொடங்கப்பட்டது கர்ம வீரர் காமராசரின் ஆட்சியில்தான். கல்வியோடு சேர்த்து பொது அறிவையும் வளர்த்துக் கொள்ள அறுநூற்று முப்பத்தி எட்டு பொது நூலகங்களும் பன்னிரண்டு மாவட்ட மைய நூலகங்களும் வகுத்துக் கொடுத்தார். கல்வியில் சிறந்த நாடு என்ற பாரதியின் வாக்கினை நிஜமாக்கியவர். கல்லாதவர் இல்லை எனும் சமுதாயத்தை உருவாக்க அயராது பாடுபட்டார். கல்வி சார்ந்த நிகழ்ச்சிகளில் கடவுள் வாழ்த்து பாடுவதற்கு பதிலாக காமராசர் வாழ்த்து பாடலாம் என்று பெரியார் கர்ம வீரர் காமராசரை பாராட்டினார். கல்விக்கு கண் கொடுத்தார், அவர் கண்ணில் உறக்கம் தொலைத்தார். கல்விக்கு கண் கொடுத்தார், அவர் கண்ணில் உறக்கம் தொலைத்தார். படித்ததனால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு என்ற கண்ணதாசனின் வரிகளுக்கேற்ப வாழ்ந்தவராவார். கல்வி கண் திறக்க வித்திட்டவர், காலம் போற்றும்படி வாழ்ந்திட்டவர். எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறாக மாறுவதில்லை. வரலாறாயானவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை. ஏர் கலப்பைகளையும் எழுதுகோலாக மாற்றிய மூளை மூளைக்காரன், பனித்துளி போல சிரித்து பள்ளி குழந்தைகளை அரவணைத்த பாசக்காரன். நன் மீண்டும் பிறவாயோ இப்பூ உலகத்தில் வருவாயோ, கண் கலங்கி நிற்பாயோ, வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன் உன் பாதங்களை. நன்றி.